Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வெள்ளை பூசணிக்காய். இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் சுற்றுவாங்கள்ல, அதை வச்சு ஒரு மோர் கூட்டு. இது வந்து ரொம்ப சிம்பிளான கூட்டு, பட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் வந்து அவ்வளோ நல்லது. ஸோ கடையில் வந்து நீங்கள் எவ்வளோ வேணுமோ அந்த பூசணிக்காய் வாங்கிக்கோங்க. நான் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். ஸோ நைட் வாங்கிட்டு வந்து அப்போ காலையில் நான் செய்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்மளுக்கு பச்சைக்கடலை பருப்பு, சன்னாதால், அது போட்டு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதை வந்து கொஞ்சமாக எடுத்து நான் பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டேன். நல்லா கழுவிட்டு அதையும் இந்த வெள்ளை பூசணிக்காவையும் போட்டு ஒரு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் அளவுக்கு வேகிற அளவுக்கு வேக வச்சுக்கிட்டேன். ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம், அஞ்சு டு ஏழு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் இதுக்கு மசால் வந்து நல்ல தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அப்புறம் ஜீரகம், இதை அரைச்சி அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு வெந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறம் நான் தயிரை எடுத்து நல்லா வந்து அந்த திருத்திரி இல்லாமல் அடித்து வச்சுக்கிட்டேன். சில பேர் வந்து இந்த மசாலா அரைக்கிறப்ப கூட போட்டு சேர்த்துருவாங்க. நான் வந்து அப்படி சேர்க்கல. இந்த ஸ்டேஜில் வெந்ததுக்கப்புறம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கு ஒரு தாளிப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. சூப்பரான வெள்ளை பூசணிக்காய் வச்சு மோர் கூட்டு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.